பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அஹ்திக்னா மினன்னார் வ அத்ஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், அகிலத்தாரின் இரட்சகனே, எங்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்து இன்னும் எங்களை சொர்க்கத்திலும் நுழையச் செய்வாயாக அப்படிங்கிறது இதோட பொருளாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த கடைசி 10 நாட்கள் பார்த்திங்க அப்படின்னா நரகத்திலேருந்து பாதுகாப்பு கேட்கக்கூடிய நாட்களாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாம் எவ்வளோ நம்மளால் இந்த துவா ஓத முடியுமோ அவ்வளோ அதிகமாக ஓதி நாமளும் நரகத்திலேருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய அடியார்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு துவாவையும் அதிகமாக ஓதக்கூடியவங்களா இருந்தாங்க. அது என்ன துவான்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னக ஹஃபுவன் துஹிப்புல் ஹஃப்வ ஃபஹஃபு அன்னி அப்படிங்கிற இந்த துவாவையும் ஓதுனாங்க. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ், நிச்சயமாக நீ மன்னிக்கக்கூடியவன், மேலும் மன்னிப்பை நீ விரும்பக்கூடியவன், எனவே என்னை மன்னித்து விடுவாயாக அப்படிங்கிற இந்த துவாவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக ஓதுனதா ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிச்சிருக்காங்க.